ஒரு பெண்மணி இருந்தால் அவளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு அவங்க வீட்டில் ரொம்ப ஆசைப்பட்டாங்க. எங்கே எங்கேயோ மாப்பிள்ளை தேடினாங்க, அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. சரி, இந்த பிள்ளைக்கு இப்படி கல்யாணம் ஆகாத இருக்கே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அவளுக்கு பார்த்தீங்கன்னா கூட வந்து 2 தம்பி 2 தங்கச்சி, அவள் தான் பெரியவ. இவளுக்கு கல்யாணம் ஆனால் மட்டும்தான் மீதி 4 பேருக்கு கல்யாணம் ஆகும். என்ன பண்ணுறது தெரியல. அதில் ரெண்டாவதாக இருக்கிறவர் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணால் தான் அவங்களுக்கு பண்ண முடியும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அவங்க வீட்டில் எல்லா இடத்தையும் தேடாத இடம் இல்லை, போகாத கோழி இல்லை. ஏன்னா கல்யாணமே அவங்களுக்கு நடக்கலை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. சரி, எனக்கு கல்யாணம் வேணாம், நீனாச்சும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க தம்பியை. தம்பி, இல்லைக்கா, நீ இருக்கும்போது நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், அது எனக்கு நல்லது கிடையாது, நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணுங்கள், அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் இல்லை, உங்களுக்கு மொதல் இருக்கும்போது நாங்கள் பண்ணுறது அது ரொம்ப தப்புக்கா அப்படின்னு சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு பிறகு சரின்ட்டு இவங்க வீட்டில் பார்ப்பாங்க. பார்த்த பிறகு கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிப்பாங்க. நல்லா கல்யாணம் நடக்கும், கிராண்டாக கல்யாணம் நடக்கும். அவங்க எல்லாருமே சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்புறம் சரி, அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டாங்க. போகும்போது அவங்க நைட்டு தூங்குவாங்க. தூங்கும்போது அவங்க இடையிடையே படுத்து தூங்குவாங்க, இது பண்ணுவாங்க அப்படின்னு இவங்களுக்கு எதுவுமே தெரிய காணோம். என்னடா அப்படியே ஒரு மாதம் போயிடுச்சு, என்னடா இவர் நம்மள்கிட்ட எதுவுமே பேச மாட்டார், எதுவும் இது பண்ண மாட்டார், நம்ம கையால் கூட சாப்பிட மாட்றாரே, சரி எதுக்கு இப்படி இருக்கார், என்னதான் இவருக்கு ஆச்சு அப்படின்னு நினச்சாரு. ஏன்னா மற்ற பொண்ணுங்கிட்ட எல்லார்கிட்டையும் நல்லா பேசுவாங்க, இது பண்ணுவாங்க, இவங்க கிட்ட மட்டும் பேச மாட்டாங்க. திடீர்னு இவங்களுக்கே ஒரு இதாயிடுச்சு. சரி, நம்ம கேட்டு தான் பார்ப்போம், ஒரு மாதமாக இப்படி இருந்தால் நம்ம என்ன ஆகுறது, நம்மளுக்கிட்ட பேச யாருக்கா, இவங்க நம்பி தானே நம்ம வந்திருக்கோம், அட்லீஸ்ட் இவங்களும் பேசலாம், நம்ம என்ன பண்ணுறது, எங்கே போவோம், நம்மளுக்குன்னு இருக்கிறது புருஷன் மட்டும்தானே, அவரும் நம்மக்கிட்ட பேசலாம், நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய திங்கிங் அவங்களுக்குள்ளே ஓடிச்சு. ஓடிட்டு சரி போய் பேசலான்னு ஒரு நாள் போகிறாங்க. அப்பயும் பேசவே மாட்டேன்ட்டாங்க. அப்புறமா தான் அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க வந்து திருமங்கை அப்படின்னு இவங்களுக்கு ஏமாற்றி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு. இவங்க திடீர்னு என்னடா நம்மளுக்கு இப்படி ஏமாற்றி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களே, நம்ம எப்படி இவங்க கூட வாழ்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சு சரி அப்படின்னாச்சும் நான் உங்ககிட்ட சரி என்ன எங்கள் அட்லீஸ்ட் என்கிட்ட பேசினாச்சும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுவாங்க. அவங்க பேச மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்மளுக்கு ரெண்டு தம்பி இருக்கான், நம்ம தங்கச்சி இருக்காங்க, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்க நிறைய திங்க் பண்ணுவாங்க. திங்க் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் ஒரு முடிவு துணிவாக எடுத்துடுவாங்க. நம்மளுக்கு இந்த லைஃப் வேணாம், நாம் போய் தனியாக வாழ்ந்தாலும் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விட்டுட்டு வந்துடுவாங்க. வந்து வீட்டில் வருவாங்க. வீட்டில் வரும்போது தான் அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். இது பார்ட் 2ல் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டினியூ பண்ணுறேன். Thank you friends. இது ஸ்டோரி கிடையாது, ரியல் லைஃப்.